Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு இந்த காதல் தொடர்கதையை தொடரலாமா? இன்னைக்காவது காதலியை பார்த்து பேசுனாரா இல்லையா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கண்கள் தொடுக்கும் காதல் பாகம் மூன்று. மறுநாள் அதிகாலை ஐந்து மணிக்கு ஊரின் பேருந்து நிறுத்தம் வந்துவிட்டான் கௌதம். அவளை எப்படியாவது பார்த்து பேச வேண்டும் என்று நினைத்தவாறு நின்று கொண்டிருந்தவனிடம் அவ்வழியே விவசாய வேலைக்கு செல்லும் அவனது உறவினர், கௌதம், இந்த நேரத்தில் எங்கே கிளம்பிட்ட என்றார். கௌதம் கல்லூரிக்கு என்றான். அதற்கு அவர், கல்லூரிக்கு படிக்கப் போகிறியா இல்லை லுங்கி டான்ஸ் ஆடப் போகிறியா என்றவுடன் கீழ் உடையை நோக்கினான். pant போடாமல் லுங்கியோடு வந்தது தெரிந்தவுடன் அவசரமாக வீட்டுக்கு சென்று pant அணிந்து வர சங்கரன் கோவில் செல்லும் முதல் பேருந்து வந்தது. ஏறி சங்கரன் கோவில் பேருந்து நிலையம் வந்தவன் அவளை காணாது துடித்து கொண்டு மின்சார தொடர்வண்டி போல் அங்குமிங்கும் திரிந்து கொண்டிருந்தான். மனதிற்குள் அவளை நாம் பார்த்தோம், அவள் என்னை பார்த்தாலோ இல்லையோ, கல்லூரிக்கு செல்பவளா இல்லை வேலைக்கு செல்பவளா, திருமணமாகி இருக்குமோ, ஐயோ அவளது கழுத்தில் தாலி இருந்ததா என்று பார்க்காமல் விட்டுவிட்டேனே என ஆயிரம் கேள்விகள் அவனது மனதை துளை போட்டு கொண்டிருந்தது. அவன் பயணித்த பேருந்து வந்துவிட்டது. ஆனால் அவள் வரவில்லை. கண்களால் வலை விரித்து தேடினான். பேருந்து நகர்ந்து செல்ல ஆரம்பித்தது. இன்னும் அவள் வரவில்லை. ஒருவேளை அவள் பேருந்து நிலையத்தின் வெளியே ஏறினாலும் ஏறலாம் என்று பரிதாபமாக பேருந்தின் பின்னே ஓடினான். ஏமாற்றமே கிடைத்தது. மீண்டும் பேருந்து நிலையத்திற்குள் வந்தான். தாமதமாக வந்தாலும் வருவாள் என்று மணி எட்டு முப்பதாகியும் அவள் வரவில்லை. ஏமாற்றத்துடன் கல்லூரிக்கு சென்றவன் அவளது நினைவால் சோர்ந்து போகி இருப்பதை கண்ட பேராசிரியர், கௌதம் என்னடா ஆச்சு என்றார். அதற்கு அவனது நண்பர்கள், காதல் நோய் சார் என்றார்கள். படித்தால்தான் பிடித்தவள் கிடைப்பாள், ஆதலால் முதலில் படிப்பில் கவனம் செலுத்து, வாழ்க்கையில் பிடிப்பு கிடைக்கும், பின் காதலை காதல் செய்யுங்கள் என்று பேராசிரியர் கூற கௌதம் தலையை மட்டும் ஆட்டினான். அவனுக்கே தெரியாது அவள் அவனுக்கே தெரியாம ஒருவேளை அவ bus stand ல ஒளிஞ்சு நின்று இவனை பார்த்துக்கிட்டு இருந்தாலோ? நாளைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த கதையோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதையோட முதல் பாகமும் இரண்டாவது பாகத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.